அதுதான் அங்கிருந்து நடத்துகிறது, அனைத்தையும் நடத்துகிறது. அதுவேதான் உன்னில் உள்ளிருந்து உன்னையும் நடத்துகிறது என்கின்ற நுட்பமான செய்திதான் நிலையாமை என்கின்ற பாடத்திலே வைக்கிறாரே அன்றி வாழ்க்கையை கண்டு பயந்து போகின்றபடி அவர் எங்கும் பாடவில்லை. அதேபோல் மரணத்தை கண்டு அஞ்ச வேண்டும் என்பதாக எந்த இடத்திலும் அவர் சொல்லவே இல்லை. நிலையற்றது என்கின்ற அறிவு இல்லாமல் திசை தவறி போவதைத்தான் அவர் வருந்தி வருந்தி பாவம் நம்மை அழைத்து அழைத்து, ஐயா இப்படி ஏண்டா வாழ்க்கையை வீணாக்குறீங்க, நிலையற்ற வாழ்க்கை, நிலையற்ற உடம்பு, உடம்பு நிலையற்றதுங்கிறதா முதல்ல வைக்கிறார். முதலில் அவர் வைப்பது யாக்கை நிலையாமை, அப்புறம் செல்வ நிலையாமை, அதுக்கப்புறம் தான் உயிரினுடைய நிலையாமையை பத்தி பேசுறார். எவ்வளவு அற்புதமா நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு அவர் செய்திருக்கிறார் பாருங்க இந்த அதிகார வரிசையை. ஏன்னா நாம முழுக்க முழுக்க நம்மை அடையாளப்படுத்திக் கொள்வது என்பது நம்முடைய உடம்போடு தான் இல்லையா? நம்ம பெறக்கூடிய பட்டங்களை பட்டங்கள் பதவிகள் இதெல்லாம் ஒரு அடையாளம் இருக்க, முழுக்க முழுக்க நாம் எப்பொழுதும் நம்மை ஐக்கியப்படுத்திக் கொள்வது எதனோடு? உடம்பினோடு. அறிவியலும் சரி, ஆன்மீகமும் சரி, ஒரு உயிர் வந்து உடம்புல நிகழ்ந்து அது வெளியில வந்ததுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய முதல் முதல் காட்சி என்ன, நடக்கக்கூடிய முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உயிர் உடம்பு முழுவதும் வியாபித்திருக்கிறது அல்லவா? உடம்பு முழுவதும் உயிர் வியாபித்திருக்கிறது. அதனால தான் கட்டை விரலில் ஒரு முள் குத்தினால் அந்த செய்தி எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போகுது. தலை உச்சி மண்டை வரைக்கும் நமக்கு வலிக்குது இல்லையா? முழுக்க முழுக்க தேக உணர்வு, முழுக்க முழுக்க தேக உணர்வு, உடம்பு என்கின்ற உணர்வு அப்படியே பரிமளித்து நிற்கிறது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை பெருகி பரவி விரிந்து நிற்பது என்ன? தேகம், தேக உணர்வு. அதுல அப்படியே கூட தேகத்தின் கூடவே மனதும் வந்ததனால் தான் தான் இந்த தேகம், இந்த தேகம்தான் தான் என்று நாம் நினைத்துக் கொள்ளுகிறோம். இதைத்தான் தேகஸ் தேகாபிமானம் என்கிறார்கள், தேக ஆத்ம பாவனா என்கிறார்கள். தேகாத்ம பாவனா, ஆத்மா தேகம்தான் ஆத்மா என்று தன்னைத்தான் கருதி கொள்கிறதாம். அதுதான் அறியாமையினுடைய துவக்கம் என்று சொல்கிறார்கள். இது இந்த துவக்கத்தை நீங்கள் முறியடிக்கலாம், இந்த அறியாமையை நீங்கள் முறியடிக்கலாம். நிலையற்ற உடம்பை நான் என்று நம்பி கிடக்காமல் அதன் உள்ளே இருக்கக்கூடிய உயிர், அந்த உயிரில் சுடராக விளங்கக்கூடிய நிலையான ஒன்றை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும் என்பதுதான் திருமூலரின் அவா. இதனால்தான் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அவர் உடம்பில் இருந்த பொழுதே உடம்பிலிருந்து விடுதலை பெற்றவராக ஜீவன் முக்தராக விளங்கிய மகா யோகி, மகா ஞானி, பெரும் பக்தர், அற்புதமான இனிமையான அன்புமயமான மனிதர். அப்படி திகழ்ந்த காரணத்தால் தான் நம்மை வருந்தி வருந்தி அழைத்து இதை சொல்லுகிறார் அவர். அப்போ அழியும் உடலில் அழியா பொருளை விழி உள்ளே காண்பதே வீடு. உடம்பில் இருக்கும்போது இது சாத்தியம்தான் அர்த்தம். அழியும் உடலை, அழியும் உடலில் அழியா பொருளை விழி உள்ளே காண்பதே வீடு, ஆன்மீக விடுதலையாகிய வீடு. இதுதான் விஞ்ஞானத்துக்கு மெய்ஞானத்துக்கு என்ன பெரிய வேறுபாடு?
விஞ்ஞானம் என்பது ஒரு பொருளின் உண்மையை கண்டறிய முயல்வது, மெய்ஞானம் என்பது உண்மையின் பொருளை அறிவது. அவ்வளவுதானே வித்தியாசம். விஞ்ஞானம் என்பது ஒரு பொருளின் உண்மையை கண்டு நமக்கு சொல்ல விழைவது, மெய்ஞானம் என்பது உண்மையின் பொருளை காண முற்படுவது அல்லவா? அப்போ நீடு வாழ்தலே கோரிக்கையாக இருக்கிறதே, நீடு வாழ்தலே கோரிக்கையாக இருந்தா அது நல்லதா? நெடிய வாழ்க்கை எவ்வளவு எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் அது நீர்க்குமிழி வாழ்க்கை என்று இருக்கும் பொழுது ஒரு மனிதன் நூறு வருடம் வாழ்வது என்பது நல்லதா அப்படின்னு கேட்டா, அறியாமையில் வாழ்கின்ற ஒவ்வொரு கணமும் நரகம்தான். அறிவோடு அறி அறியாமையில் வாழ்கின்ற நூறு நூறு வருடங்கள் இருந்தாலும் அது நரகத்திற்கு வாழ் வாழ்ந்ததற்கு சமானம்தான். ஆனால் அறிவோடு வாழ் வாழ்வது சில நாட்களே ஆனாலும் அது அமர வாழ்வுக்கு சமானம்தான். இது வந்து எளிதாக நாம் புரிந்து கொள்ளலாம். நம்முடைய புராணங்களிலே கதைகளிலே சிரஞ்சீவிகள் பற்றி நாம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது மரணமே இல்லாமல் உடலில் நெடுங்காலம் வாழ்ந்தவர்களை பற்றி நாம கேள்விப்பட்டிருக்கோம். புராணத்தில் வரக்கூடிய அதுல சிறப்பான கதை வந்து யயாதி. யயாதி என்கின்ற அரசனுக்கு முதுமை வந்த பிறகு இளமையில் ஆசை வந்து யாரானும் தங்களுடைய இளமையை தனக்கு தருவார்களா என்று கேட்டால் வரிசையா ஒவ்வொரு பையனா வந்து அது முடியாதுன்னு சொல்லி கடைசி பையன் சரிப்பா எடுத்துக்கோ, என்னுடைய இளமையை நீ எடுத்துக்கொள், வாழ்ந்து கொள் அப்படின்னு சொல்றான். அப்போ யயாதியினுடைய மகன் வந்து தன்னுடைய மகனுடைய இளமையை அவன் தருவித்துக் கொள்ளுகிறான், தன்னுடைய முதுமையை தன்னுடைய மகனுக்கு வழங்கி விடுகிறான் இல்லையா? பையன் கிழவனாய் போயிட்டான், கிழவன் குமரனாய் போயிட்டான். இப்போ அந்த யயாதி என்கின்ற அரசன் தான் புதிதாக பெற்ற இளமையை வைத்துக்கொண்டு இன்புற்று வாழ்ந்தான் வச்சுக்கோங்க. எல்லா அவன் அனுபவிக்க விரும்பிய இன்பங்களை எல்லாம் எல்லா விதமான இன்ப இன்பங்களை அனுபவித்தான். அப்புறம் என்னாச்சு? இளமை இருக்கு, இன்பங்களெல்லாம் அனுபவிக்கக்கூடிய அரச பதவி இருக்கு, அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, யாரும் அவனை மறுக்க முடியாத அளவுக்கு அவனுக்கு ஆட்சி இருக்கு, பதவி இருக்கு. ஆனா அனுபவித்தே அனுபவித்துக் கொண்டே வந்தவனுக்கு சலிப்பு தட்டி விடுகிறது. இதுல இதுல போய் நம்ம இருக்கோம், இதுல ஏன் போய் இதுக்கு போய் எதுக்கு ஒரு இந்த இளமையை போய் திரும்ப கேட்டோம்? அதே தான், இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை, அதே மாதிரி தானே இருக்கு இந்த இன்பம் என்று சலிப்பு வருகிறது. அந்த சலிப்பு வந்த பிறகு தன்னுடைய மகனை திரும்பவும் அழைத்து, தம்பி நீ ஒரு ரொம்ப நல்ல மனசு படைச்சவன்றதுனால நான் கேட்டவனுடைய உன்னுடைய இளமை எனக்கு நீ கொடுத்த, ஆனா இது இதனால எந்த பயனும் இல்லைன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதல்ல நான் வாழ வேண்டிய வாழ்க்கை. நான் வாழ வேண்டிய வாழ்க்கைக்கு இளமை அவசியம் அல்ல. இளமையாக இருக்கும் பொழுதே ஒரு மனப்பான்மையை நான் வளர்த்து கொண்டிருந்தேன். ஆனால் அப்பொழுதே என் கதையை அற்புதமாக முடித்துக் கொண்டிருப்பேன். முதுமை எனக்கு அப்பொழுது ஒரு சுமையாக இருந்திருக்காது, கனியாக தோன்றிருக்கும். மரத்திற்கு கனி பாரமாக இருக்காதல்லவா? அதுபோல் உடம்புக்கு முதுமை பாரம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் அது இளமையிலேயே தான் கற்க வேண்டியதை, கற்றபடி நிற்க வேண்டியதை கற்றும் நிற்கவும் செய்ய வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி இருந்து அப்படி நான் செய்யாமல் தவறிவிட்டேன்.
ஆனால் நீ உன் இளமையை தந்து அதன் மூலம் நான் இன்பம் துய்த்தாலும் இந்த கதையை, இந்த கல்வியை நான் கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி தன்னுடைய இளமையை அவனுக்கு திருப்பி கொடுத்துறான். அதனால எத்தனை காலம் இருந்தாலும் இதே தானே. இப்போ இங்கிருந்து சொர்க்கத்துக்கு எடுத்து செல்லுங்கள். பெரியோர்கள் என்ன சொர்க்கத்தை விழையாதீர்கள் சொல்லுவாங்க. ஏன்? உன்னுடைய புலன் உணர்வின் புலன் இன்பங்களின் நீட்சிதானே சொர்க்கம். அது ஞானமாகாது. தங்கு தடை அற்ற மட்டற்ற எந்தவிதமான இடர்பாடும் இல்லாத இன்பங்களின் நீட்சி, அதுதான் சொர்க்கம். ஆனா அது நிலையற்றது. இந்த உடம்பு எப்படி நிலையற்றதோ அதுபோல் சொர்க்கமும் நிலையற்றது. நம்முடைய கணக்கு பேலன்ஸ் ஷீட்ல நம்முடைய புண்ணிய கணக்கு தீர்ந்தவுடன் மறுபடியும் இந்த பூமிக்கு திரும்பித்தான் ஆக வேண்டும். அது எந்த வடிவில் திருந்து திரும்புவோமோ, என்ன வாழ்வு வாழ்வோமோ என்று யாரும் உத்தரவாதம் கொடுப்பதற்கில்லை. அதனால சொர்க்கமே நிலையற்றது, அதனுடைய இன்பங்கள் நிலையற்றன. எதுபோல் இப்போ நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த இன்பங்கள் போலவே. இதனால்தான் ஆழ்வார் ரொம்ப சுலபமா சொல்லிட்டார், இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன். சொர்க்கம் வேணவே வேணாம். எச்சுவை தவிர பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிரங்கிறார். அவர் அப்படியே அந்த கோயிலில் பார்க்கும் பொழுதே அந்த தெய்வத்தினுடைய வடிவத்தை அப்படியே முழுக்க அவர் தரிசனம் பண்ணிக் கொள்கிறார். அவருடைய மனம் முழுக்க அந்த திருமாலே விளங்கி கிடக்கிறான் இல்லையா? திருமால், நெடிய திருமால் அவருடைய சித்தம் முழுக்க நிரம்பி நின்று கொண்டு புன்னகை செய்கிறான். அப்படி ஐயோ பச்சை மா மலை மாறி நிற்கிறானே, பவளவாய் கமலச்செங்கன். என்ன கான்ட்ராஸ்ட் பாருங்க, பச்சை மா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன். பவளம் மட்டுமே இருந்தா கோபமா இருக்கும். அந்த கமலச்செங்கன் போட்டார், குளிர்ந்த பார்வை உடைய திருமால். அப்புறம் பேசி பேசி பாக்குறார், கொஞ்சி கொஞ்சி பாக்குறார். அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கோய், இவ்வளோ பெரியவன் ஆனா நீ யசோதைக்கு சின்ன பிள்ளைதான். அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தான் பார்த்துட்டேன் இங்கேயே. இங்கு நான் என்ன காண வேண்டுமோ அதை கண்டுவிட்டேன். எங்கும் நான் எதை காண வேண்டுமோ அதை இங்கேயே கண்டுவிட்டேன். ஆனால் இன்னொரு இடம் போய் எனக்கு எந்த இன்பமும் அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா பாருங்க. அதுதான் ஒரு இதே நீங்க இது இந்த நீடு வாழ்தல் என்பது எப்பவுமே வந்து நிம்மதியை தராது என்பதற்காகத்தான் ஐயாயத்தினுடைய கதை. என்ன வாழ்க்கை வாழ்ந்தாலும் இங்கேயே நிம்மதியை கண்டுகொள்ளலாம் என்பது ஆழ்வார் நமக்கு இந்த இந்த ஒரு பாட்டிலே நமக்கு புரிஞ்சு போகிறது. இதைத்தான் திருமூலர் வந்து நமக்கு விரித்து விரித்து பாடமாக எடுத்துரைக்கிறார். என்ன சொல்லுவாங்க, long life is not a blessing if it is not backed up by good health பாங்க. உடல் நலம் இல்லை என்றால் நீண்ட வாழ்வு என்பது ஒரு சாபமே தவிர ஒரு நலமாகாது என்பது மருத்துவர்கள் சொல்லுவாங்க. நமக்கும் தெரியும். நம்ம வந்து இங்க உடல் நலத்தை மட்டுமே பேசல. உடல் நலமாக இருந்தாலும் உடல் நலமாக இருந்தாலும் அறிவில்லாமல், ஆன்மீக உணர்வில்லாமல், அவனே கதி, அவன்தான் இதை நடத்துகிறான் என்கின்ற உணர்வில்லாமல் வாழும் வாழ்க்கை அதுவும் சபிக்கப்பட்ட வாழ்க்கைதான். அது நலமான வாழ்க்கை ஆகாது. அதற்கு உதாரணம் இன்னும் ரெண்டு சொல்லலாம். ஒன்று வந்து அஸ்வத்தாமன், மகாபாரதத்தில் வருகிற அஸ்வத்தாமன், மிகுந்த யோகா ஆற்றல் பொருந்திய அவருடைய தந்தையான துரோணர் பெற்ற வரத்தால் பிறக்கும் போதே சிரஞ்சீவியாக சிரஞ்சீவன் சிரஞ்சீவியாக இருப்பான் என்கின்ற வரத்தோடு பிறக்கிறான் அஸ்வத்தாமன். சிரஞ்சீவினா நெடுங்காலம், நமக்கு நமக்கு கணக்கு வரம்பு இல்லாம ஒரு நெடுங்காலம் உடம்பிலேயே வாழக்கூடியவன் சிரஞ்சீவி. சரி.